கௌதம் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Indira வந்து அட்டகாசம் பண்ணி கேஸை கௌதம்காக வாதாடி கேஸை உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஜான்சி அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் உள்ள மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா ஜெயா கேட்குறாங்க, இப்போ வந்து அவர் வருவாரா மாட்டாரா அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணி பேசிட்டேன் வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, கடைசி நேரத்தில் இவன் வந்து இல்லைன்னு க காலை வர போகிறா, எதுவாக இருந்தாலும் நம்ம தான் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அவர் வந்து அசிஸ்டண்ட் வராரு. வந்தோன்னே வந்து இங்கே பாருங்கம்மா, இனிமேலாம் உங்களுக்காகலாம் நாங்கள் எதுவும் ஆஜராக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே Indira வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நான் சார்கிட்ட தான் பேசியிருந்தேனே, அதான் மொத்த விவகாரம் டிவியில் வந்துருச்சுல, அதனால் வந்து இனிமேல் நாங்கள்லாம் இன்வால்வ் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே வந்து ஜெ ஜெயா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இப்போ எதுவுமே பண்ண முடியாது, என் பையனை வந்து வெளில கொண்டு வர முடியாதா அப்படின்னு ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறப்ப உடனே வந்து இதான் சாக்குன்னு வந்து ராகினியும் சரி கதிரும் சரி, ஏ பாத்தியாம்மா இவளை நம்புன இல்லை, எல்லாத்துக்கும் பிரச்சனையும் காரணம் இவங்க, இவ தான், இவளை போய் நம்பிட்டியே அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து ராமச்சந்திரன் செம கோவம் வந்துருச்சு. எல் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆவுன்னு அவன் மேலே பழிய போடுறீங்க, நீங்கள் கொண்டு போய் தேவையில்லாமல் பணத்தை கொடுத்ததுனால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, இப்போ என்னடான்னா அதனால தான் வந்து வேண்டான்னு சொல்லி வெளியில் போயிட்டாப்புல அவர், நீங்கள் என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவன் மேலே பழிய போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்திருந்தாலே இதை வந்து நல்லபடியாக அவன் வந்து முடிச்சிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அதெல்லாம் முக்கியம், இப்போ என் பையனை பார்க்க முடியாதா, நான் வெளியில் கொண்டு வர முடியாதா, ஜான்சி வேறு அடிப்பேன்னு சொல்லியிருக்கா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னப்ப ஒரு செகண்ட் கண்ணை மூடி பார்க்குறாங்க Indira வந்து சரி நம்ம ஹஸ்பண்டை வந்து நம்ம தான் காப்பாற்றி ஆகணும் கௌதம அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கௌதம வந்து விசாரிக்கிறப்ப வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து ஆளுங்கள்லாம் இருக்கவே கூடாது, இது வந்து நம்ம வந்து வேகமாக வந்து முடிவு கொடுக்கணும், அப்படி கொடுத்தா தான் வந்து நீதி நேர்மை நியாயம் எல்லாம் ந நிலைநாட்ட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே கௌதமுக்கு ஆஜராகிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டப்ப கரெக்டாக வந்து செம மாதம் வந்து Indira வந்து கோட் சூட் மாதிரி வ செம மாதம் வந்து ட்ரெஸ்ஸில் வராங்க வக்கீல்வா. வந்தோடனே என் ஹஸ்பண்டுக்காக வந்து யாரும் ஆஜராகிறதுனால நானே ஆஜராகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அது எப்படி ஆக முடியும் அப்படின்னு வந்து ஆப்போசிட் ஆள் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி இந்த வருஷத்தில் இந்த கேஸின் படி வந்து நான் ஆகலாம் அப்படின்னு சொல்லி இந்த மேல்கோட்டின்படி வந்து நான் தாராளமாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் கட்டுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் உள்ளவர் வந்து அதெல்லாம் முடியாது, ஒன்றுமே தெரியாதவங்களெல்லாம் உள்ளே விட முடியாது, யார் சொன்னால் ஒன்றுமே தெரியாது, நான் என்ன இதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல அப்படிங்கும்போது எனக்கு எல்லா சட்டமும் தெரியும் அப்படின்னு பேச ஆரம்பித்தோன்னே வாயை மூடிடுறாங்க. மேலே உட்காந்துருக்க ஜட்ஜும் அவரும் வந்து Indira க்கு ஆதரவாக சொன்னோன்னே சரி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணை வந்து உள்ளே வந்து கூண்டில் நிற்க வச்சுட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. Indira வந்து ஆமாம் நீங்கள் எந்த வேலைக்காக போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அக்கௌண்டன்ஸ் வேலை அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னோடனே, இருங்க அவசரப்படாதீங்க, என்னை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு அவரை உட்கார சொல்லிட்டு Indira வந்து விசாரிக்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அக்கௌண்டன்சியாக படிச்சிருக்கீங்க? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இவரான note this point your honour, இவன் வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க படித்தது வந்து பிஏ வந்து இங்கிலீஷ், அதுவும் பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்கன்னு அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அதிர்ச்சி ஆகுறாங்க ஜான்சி. என்ன இவ எது எது படிச்சிருந்தா என்ன அப்படின்னோடனே, சரி அக்கௌண்டன்சி படிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து இந்த ஒரு சிம்பிள் கணக்கு ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் போட்டு கொடுக்குறாங்க. அதை கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு போட தெரியாமல் தப்பு தப்பாக கணக்கு போட்டு கொடுத்தோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக செய்வாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் ஒரு வேலைக்கு போயிருக்காங்க, அக்கௌண்டன்சி பேசிக்கு சம்மு கூட போட தெரில, ஆட் பண்ணி கூட டோட்டல் போட தெரியாத லெவலுக்கு இவங்க லட்சணத்தில் இருக்காங்க. அப்போ இது வந்து அவங்க வந்து வேணுன்ட்டே இன்டென்ஷனோட இந்த கௌதம் மேலே பழி போடுறதுக்கு போயிருக்காங்கங்கிறது இது ஒரு முக்கியமான பாயிண்ட் your honour அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்றாங்க. என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் ஜான்சியோட சப்போர்ட்லேருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க, இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Indira பேசுறதை பார்த்தோன்னா ராகினியும் சரி கதிரும் சரி, என்ன இப்போ இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கா, இப்படியே போனான்னா நிச்சயமாக கௌதம் வெளில வந்துருவான் போலயே அப்படின்னு பதட்டத்தில் இருக்காங்க. இரு, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்க என்ன பேசுகிறான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு Indira வந்து இன்னொரு முக்கியமான சாட்சியை வந்து நான் உள்ளே கொண்டு வரலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இவர் இன்னும் வந்து எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு எல்லாமே தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. வர்றது வந்து இவங்க அந்த பொண்ணு பழி போட்டால அவளோட ஹஸ்பண்டுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, நீ ஏன் தேவையில்லாமல் வந்து நல்ல குடும்பத்தில் இருக்கவங்களை வந்து பிரச்சனையில் இழுத்து விட்ற அப்படின்னோடனே, எனக்கு காசு கொடுக்குறாங்க, நீ தான் சம்பாரிச்சு எதுவும் கொடுக்க மாட்டேற, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க மாட்டேற, ஏசி வாங்க மாட்டேற, எதுவுமே வாங்காமல் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அதனால் வந்து எனக்கு காசு வந்து அவங்க நிறைய கொடுக்குறாங்க, ஒரு சின்ன பொய்னால ஒன்றும் இவ்வளோ காசு யார் கொடுப்பா, அதனால் நான் வந்து தைரியமாக வந்து இறங்குறேன், உனக்கு பிடிக்கலன்னா நீ வந்து என் கூட இருக்காத கிளம்பு அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத வந்து Indira வந்து ஏற்கனவே பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து பேசி வச்சிடுறாங்க முன்னாடியே, நான் ஒரு அவசரமாக கூப்பிடுவேன், கூப்பிட்டா வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்படி யார் நீ அழைச்சிட்டு வர போகிற சாட்சியை நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு தைரியமாக இருக்கிறப்ப பார்த்தா டக்குன்னு வந்து அவங்க ஹஸ்பண்டை அழைச்சிட்டு வராங்க. இவன் யார், எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கேஸில் அழைச்சிட்டு வராங்கன்னு ஜான்சி கேட்க ஆரம்பித்தோன்னே, இவர் தான் இவரோட ஹஸ்பண்டு அப்படின்னு சொன்னோன்னே ஜான்சிக்கே அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்ன இவன் நமக்கு சொந்தமாக யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கடைசியில் வந்து இவரை வந்து இவ்வளோ போய் சொல்லி வச்சிருக்காளே அப்படின்னு யோசிக்கிறாங்க ஜான்சி ஒரு செகண்டு. அது மட்டும் இல்லை, இவரை வந்து நம்ம விசாரித்தோன்னா மொத்த உண்மையும் இவளை பற்றி உண்மை எல்லாமே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எது சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் மேலே வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு வந்து Indira வந்து விசாரிக்கிற ஆரம்பிக்கிறாங்க. அதை ஆரம்பிக்கிற ஸ்டார்ட் பண்ணுறதோட எபிசோடை வந்து முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.